சமீபத்தில் திருமணம் செஞ்சுக்கிட்ட பிரியங்காவுக்கு இப்படி ஒரு சோகமா அப்படிங்கிற மாதிரி இப்போ அவங்க வெளியிட்ட ஃபோட்டோவை பார்த்து ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஆறுதல் சொல்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம். ஸோ பிரியங்கா பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் டிவியில் பயங்கரமாக கலக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ தொகுப்பாளர்களில் பார்த்தீங்கன்னா நம்பர் 1 இடத்துலையும் இருக்கிறாங்க. ஸோ விஜய் டிவியில் பிரியங்கா தொகுத்து வழங்காத நிகழ்ச்சியே இல்லை அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு வந்தாங்க. இப்போ அந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஊ சொல்றியா ஊ ஊ சொல்றியா அப்படிங்கிற நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு வராங்க. ஸோ எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலுமே ஜாலியாக கொண்டு போகிற பிரியங்கா பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களையுமே கூலாக தான் பார்க்குறாங்க. அதாவது ரீசெண்டாக அவங்களுடைய காலில் ஃப்ராக்சர் வந்து ஏற்பட்டிருக்குது. அதை ரொம்ப கூலாக எடுத்துக்கிட்டு ஜாலியாக போஸ்ட் கொடுத்து புகைப்படத்தையும் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுடைய பதிவுக்கு கீழே சீக்கிரமே குணமடையணும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா கமெண்ட் போட்டுட்டு வராங்க. ஸோ என்ன ஆச்சு பிரியங்காவுக்கு, ஏன் திடீர்னு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பிரியங்கா கிட்ட நலனுமே விசாரிச்சுட்டு வராங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.